என்ன திருமதி கனிமொழி அவர்கள் பேசுறாங்க அண்ணா திமுக அண்ணா திமுக கட்சியுடைய அலுவலகம் டெல்லியில் இருக்கிற மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்குதாம் அந்த அம்மா கனவு கனவு கண்டுதான் என்னமா தெரியல திருமதி கனிமொழி அவர்களே அண்ணா திமுக அளவில் சென்னையில் தான் இருக்குது வந்து வேணாலும் வந்து பாருங்க நீங்களும் ஆள் வச்சு உடச்சு பார்த்தீங்க ஒன்னும் நடக்கல ஆள் வச்சு அண்ணா திமுக ஆட்சி அண்ணா திமுக கட்டடத்தை நொறுக்கி பார்த்தீங்க நொறுக்க முடியல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் தலைவர் என்ற என்ற தெய்வம் இதே அம்மா தெய்வம் இரண்டு தெய்வங்களும் அண்ணா திமுக எங்களுக்கு அறிவுரைந்து காத்தல்கிறது நீங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சீங்க அண்ணா திமுக உடைக்க சதி செஞ்சீங்க திமுக பிளக்க சதி செஞ்சீங்க திமுகவை இன்றைக்கு எந்த விதத்திலும் அவர்கள் செயல்படக்கூடாது என்பதற்கு நீதிமன்றத்தின் மூலமாக வெவ்வேறு விதத்தில் முயற்சி செஞ்சீங்க அத்தனையும் முறியடிக்கப்பட்டது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இது தொண்டர்களால் நிறைந்த கட்சி ஆகவே இது உழைப்பால் உழைந்த உயர்ந்த கட்சி ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் அதிமுகவை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது